டேய் தேங்காய் எங்கடா திருடிட்டு வந்தீங்க?
தேங்காய் தோப்பு தள்ளிட்டு வந்தோம்.
எந்த தோப்புல?
பக்கத்து தோப்புல.
போமா மறுபடியும்?
மறுபடியும் போனா செருப்பு கட்டிடுவாங்க. அடி வேணுமா?
இல்லைடா, என்னதான் இருந்தாலும் தேங்காய் திருடி தின்னாதான் நல்லா இருக்கும்.
ஆ குருட்டு கூட குழம்பு ருசியா இருக்குல்ல, அந்த மாதிரி சொல்றியோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
குருட்டு குதிரையா?
குருட்டு கோழி, குருட்டு கோழி திருடி தின்னாலும் என்ன ருசியா இருக்குல்ல.
அத்தாச்சி
அட பாயாசம், இட்லி, வடை, தோசை.
சேட்டைகள். ஏண்டா முருங்கைக்காய் பறிக்கல?
நாங்கள் முருங்கைக்காய் பறிக்க விரும்பல.
ஏன் அப்படி?
என்ன என்ன என்ன
நல்லா எவ்வளோ கூலிங்காக இருக்கு தெரியுமா?
ம் நானும் ரெடி பண்ணுறேன்.
ஏண்டா திருச்செந்தூர் போமா?
ஆ
குளத்துக்கு போகலாமா?
ஆ போகலாம் போகலாமா?
ஆ ஒன்றும் முத்து ஆண்டு வா.
குலசையில் குளிச்சு ரொம்ப நாள் ஆச்சுடா.
போமா குழச்சிக்கணுமா?
தசராவுக்கு வரோம்ல, வெள்ளம் ஊனிரும்.
ஃபாரின் சிகரெட் ஒரு பாக்கெட் இருக்கு
இருக்குதா?
கோயில் கூட.
ஒரு வார்த்தை சொல்லாம இருக்கியப்பா.
சொன்னாதான் காலி ஆயிருமேடா.
ஏன் ரெண்டும் எடுத்துக்கல?
ரெண்டு கிங்கு ஒரு ஃபாரின்.
ஆ ஒரு பாருங்க,
ரெண்டு ரெண்டு ஃபாரின்ல ஒரு ஃபாரின் எடுத்துருக்கு.
முத்து முந்தின நாள் எடுத்துட்டே நீ.
அது கலர்ரா, அது வேற ஃப்ளேவர். முத்து உன் கொட்டையை காமி, கொட்டையை காமி.
ஆ கொட்டையா இருக்கு. இந்த இருக்கு. ஏய் ஒரு ரமேஷ் ஒரு முப்பது பேசிட்டு சொன்னாங்க. முப்பது பேசிட்டு
ரமேஷனா கடலை ரமேஷனா
ரமேஷ்ண்ணா, no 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 balance no.
Muthu chutney கொடு.
Don't worry மச்சான்,
ஐயா பேலன்ஸ் இல்லை, என்ன பண்றது?
எவ்வளோ பண்ணுற இதை பண்ண மாட்டியா என்ன?
வேற எடுக்கலையா?
ஏய் நேற்று என்ன நேற்று ஒரு காமெடி. நேற்று நம்ம சாப்பிட்டுட்டே இருந்தோமா, நானும் எனக்கும் பாலாஜிக்கும் ஒரு போட்டி. நான் உட்கார நான் வருவேன். என்ன பாலாஜி தள்ளி விட்டு நான் உட்காந்தேன்.
சண்டை போட்டானா?
என்ன அழுத்துட்டான். ஐயோ உண்டான நீ சாப்பிடலடா.
ஆமாம் ஆமாம், அங்கே.
ஆமாம்.
ஏய்,
எங்க?
ஏய் சரவணா, என்ன ஒரு ஃபோட்டோ எடு.
அதான் அங்கே தான். இருபத்தி
வீடியோ என்ன ஓடிட்டு இருக்கு? வீடியோ என்ன ஓடிட்டு இருக்கு?
அப்படி சாப்பிட்டு அந்த இதில் என்ன ஹோட்டலு அங்கே பெரிய மனுஷன் மீட்டிங் ஹோட்டல்.
செப்பட்ட.
போமா?
யார் இந்த பக்ரி?
ஏய் சரட்டை இல்லை, சரட்டை எடு.
அப்புறம் கண்ணாடி.
டேய் மாங்காய் பறிக்க போக வேண்டாம், வாங்கடா.
இந்தா.
அங்கே இல்லை.
மாங்காய் இல்லைம்மா,
மாங்காய் இருக்குன்னா அப்பனா?
நாங்கள் அப்படியே சாப்பிட்டோம்.
ஏய் என்ன நனைஞ்சிட்டு?
அதான் இவன் கேட்கணும். பப்பரப்பான்னு காலை விரிச்சிட்டு தண்ணியை ஊற்றி என்ன சுகம் தெரியும்.
ஆ ஐயையோ அப்படியா? நானும் ஒரு ரவுண்டு போகிறேன். காய காய மாளிகையில்.
கேமரா எடுக்கிறியா?
ஆமாம்.
அட மட்டி.
ஏய் என்னெல்லாம் இருக்காது.
ஆ போட்டோ எடுத்து ஆயுசு குறைஞ்சிரும்.
ஆ ஏ கல்யாண வீட்டில் ஃபோட்டோவே எடுக்கல நம்ம.
ஆ அதான் நான் எடுக்கல.